சதகா என்பதாக சொல்லுகிறோம். சதகா என்று சொன்னால் வெறும் பணத்தை கொடுப்பது மட்டும் சதகா அல்ல. மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல விஷயங்களை இதுவெல்லாம் சதகா, இதுவெல்லாம் சதகா, இதுவெல்லாம் தானம் தர்மங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஒன்று ததஉன் நாஸ மினஷ் ஷர்ரி ஃபைன்னஹா சதகத்துன். இது புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ததஉன் நாஸ மினஷ் ஷர்ரி ஃபைன்னஹா சதகத்துன். மற்றவர்களுக்கு நோவினை செய்யாமல் இருப்பதும் ஒரு சதகாவாகும் என்பதாக சொன்னாங்க. அதாவது அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தாமல் இருப்பதே ஒரு சதகா தான் என்பதாக சொன்னாங்க. எனவே அடுத்தவர்களை கஷ்டப்படுத்தாமல் இருப்பது இதுவும் ஒரு சதகாவாக இருக்கிறது. எனவே நாம் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், உண்மையான முஸ்லிம் யார் என்று சொன்னால் யாருடைய கையால் நாவால் பிற முஸ்லிம் பாதுகாப்பாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான முஸ்லிம் முஃமின் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே பணம் கொடுப்பது மட்டும்தான் சதகா என்பதாக நினைத்துவிடக்கூடாது. மாறாக மற்றவர்களுக்கு நோவினை செய்யாமல் இருப்பதே ஒரு பெரும் சதகாவாக இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது.